கருப்பா பெற்றால் பிராமணத்தி பேரிட்டார் மாறியவே. மலத்தாண்டா பைரவி தாண்டா வளத்தாண்ட பைரவி தாண்ட கருப்பையா. அப்பா நீ இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இனி இருந்தாய் மேனாடி. ஐயா நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, இனி இருந்தாய் கீநாடு. நீ எந்த வளத்தினிலே கருப்பா, நீ எந்த அந்த வனத்திலே எந்த பூந்தோட்டத்திலே இருந்தாலும் அப்பா மக்கள் எல்லாம் காத்திருக்கு, நீ மருளாடி வருவாயே. உன் சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, நீ சதுராடி வருவாயே. ஐயா உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கே. கருப்பா உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்க, நீ பெருமையுடன் வருவாயே. ஐயா ஆனதொரு மலையாள நீ அழகாக அமர்ந்தவனே. ஐயா நீ மலையாள தேசமெல்லாம் கருப்பா, நீ மலையாள தேசமெல்லாம் நீ விளையாட வந்தவர். அந்த மலையாள தேசம் விட்டு உன் கால் சலங்கை கலகலக்கே அப்பா, உன் கால் சலங்கை கலகலக்கே நீ காட்சி தரே வேண்டும் ஐயா. அப்பா நீ கொல்லி மலை எல்லையிலே கோவில் கொண்ட கருப்பையா. அப்பா நீ கொல்லி மலை எல்லையிலே கோவில் கொண்ட கருப்பையா. ஐயா நீ உச்சி மலை எல்லையிலே ஓங்காரமாய் அமர்ந்தவர். அப்பா நீ பச்சை மலை எல்லையிலே ஐயா நீ பச்சை மலை எல்லை விட்டு பாங்குடனே வாரும் ஐயா. ஐயா நீ சந்தன கருப்பையா சாய்ந்தாடி வாரும் ஐயா. ஐயா நீ வேட்டை கருப்பையா நீ விளையாடி வாரும் ஐயா. ஐயா முத்து கருப்பையா நீ மூர்க்கமுடன் வாரும் ஐயா. ஐயா பாயுதடா உன் குதிரே.
கருப்பா உனக்கு பாயுதடா உன் குதிரை பாதாளம் கிடுகிடுங்கே. அங்கே தாவுதையா உன் குதிரை தரணி எல்லாம் கிடுகிடுங்கே. ஐயா சீறி வருவோம் கருப்பாணி சீறி வரும் குதிரையிலே சித்தி விளையாடி வர. ஐயா உனக்கு முன்னே வைக்கும் கால்களுக்கு இன்னைக்கு முல்லை பூ சல்லடம்மா. ஐயா பின்னே வைக்கும் கால்களுக்கு இன்னைக்கு பிச்சி பூ சல்லடம்மா. ஐயா உனக்கு அள்ளி வைக்கும் கால்களுக்கு அரளி பூ சல்லடம்மா. உனக்கு துள்ளி வைக்கும் கால்களுக்கு நல்ல தும்பப்பூ சல்லடம்மா. ஐயா வீசி வைக்கும் கால்களுக்கு வில்வப்பூ சல்லடம்மா. ஐயா மண்டியிடும் கால்களுக்கு நல்ல மாதுளம்பூ சல்லடம்மா. ஐயா மார் மேலே சல்லடம்மா, மடி மேலே வீச்சருவா. உனக்கு தோல் மேலே சங்கிலியா, துடை மேலே வீச்சருவா. ஐயா ஆளுயரோ கருப்பாணி ஆளுயர வீச்சருவாள் அங்காரமா எடுத்து உன் கண்கள் ரெண்டும் பொறி பறக்க ஐயா காத்தா எழுந்து வாடா. உன் நீல விழி பொறி பறக்க நீ எழுந்து வாரும் ஐயா. உன் உடுக்கை ஒளி உருமுதடா கருப்பா, உன் உடுக்கை ஒளி உருமுதடா உலகமெல்லாம் கிடுகிடுங்கே. ஐயா உரிமை சத்தம் கேக்குதடா நீ ஓடி வரும் வேளையிலே. ஐயா பம்பை முழங்குதடா நீ பாரி வேட்டையாடி வருகையிலே. ஐயா விநாயகபுரத்தில் வாழ்வோம். அந்த சேத்தியாதோப்பு குறுக்கு ரோடு விநாயகபுரத்தில் வாழும். ஐயா வேண்டு ஓர்க்கு வரங்கொடுக்கும் எங்கள் ஆண்டவனை கருப்பையா உன்னை தேடி அழைக்கிறோமே. உன்னை தேடி அழைக்கிறோமே, உன் திருமுகத்தை காட்டும் ஐயா. ஐயா நீல நல்ல முகத்தழகா நிறைந்து விளையாடும் ஐயா. ஐயா கண்ணங்கருத்தவனே காட்சி தர வேண்டும் ஐயா. நீ விளையாடி வந்திடப்பா எங்க வேட்ட கருப்பையா. ஐயா துள்ளி விளையாடும் ஐயா துஷ்டர்களை கருவறுக்க. ஐயா நீ பாய்ந்து விளையாடும் ஐயா பாவிகளை கருவறுக்க. ஐயா நீ சீறி விளையாடும் ஐயா எங்க சித்தாடும் கருப்பையா.
கருப்பாணி வாராரா வாராரா ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா வையகமே கிடுகிடுங்க ஏகருப்பங்க ஐயா. ஐயா கோட்டை மாலை கடந்து ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா புவி விளையாடி வரா ஏகருப்பங்க ஐயா. இதை ஈச்சருவா கை பிடித்து ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா ஏகமுடன் ஓட வரா ஏகருப்பங்க ஐயா. ஐயா பூமி நல்ல கிடுகிடுங்க ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா புறப்பட்டு வரார் ஐயா ஏகருப்பங்க ஐயா. இந்த அண்டமெல்லாம் கிடுகிடுங்க ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா அங்காரம்மா நடந்து வரார் ஏகருப்பங்க ஐயா. இவர் தூக்கி அடி வைத்திடுவார் ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா 90 கதவை ஏகருப்பங்க ஐயா. இவர் எடுத்து அடி வைத்திடுவார் ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா ஏழு உலகம் கிடுகிடுங்க ஏகருப்பங்க ஐயா. அப்படியாப்பட்ட கருப்பசுவாமி இந்த மக்களை எல்லாம் காக்க எப்படி வராரு? என்ன வாகனத்துல வராரு? ஐயா சீறி வரும் குதிரையிலே ஏகருப்பங்க ஐயா ஏகருப்பங்க ஐயா சித்தி விளையாடி வரார் ஏகருப்பாங்க ஐயா. அப்படிப்பட்ட சீறி வரக்கூடிய குதிரையிலே சித்து விளையாடி எங்கள் கருப்ப சுவாமி எப்படி வராரு? இவர் கோண நல்ல கொண்டாயிட்டு ஐயா கொண்டாயிட்டு ஐயா குலுக்கி நல்ல நடை நடந்து கோண கொண்டையிட்டு குலுக்கி நடை நடந்து இந்த வையகமெல்லாம் மயங்கிடவே ஆண்டவர் வராருன்னு சொன்னா என்ன வாழ கமகமக்கும் ஐயா சாம்பி ராணி வாடையிலே ஐயா வாடையிலே இவன் சதுராடும் கருப்பரையா எங்க கருப்பரையா சாம்பி ராணி வாடையிலே ஐயா வாடையிலே சதுராடும் கருப்பரையா. சாம்பிராணி வாடை மட்டுமா எங்கள் ஆண்டவன் வரக்கூடிய வேளையிலே ஐயா மல்லிகை பூ கமகமக்கும் ஐயா கமகமக்கும் என் மன்னவனும் வருகையிலே.
அங்க சவ்வாது வாசக்காரா ஐயா வாசக்காரா நீ சடைமுடி காரனடா. இங்க கருப்பையா வராருன்னு சொன்னா சவ்வாது வாடை கமகமக்க அங்க அத்தருமே மணக்குதாடா மணக்குதாடா நீ ஆவேசம்மா ஒரு கையிலே. அப்படி ஆண்டவர் வராருன்னு சொன்னா தனியா வருவாரா? ஐயா கூட்டம் படையுடனே ஐயா படையுடனே நீ கொடுவாடி வராரையா. கூட்டப்படையினா யாரெல்லாம் கூட வராங்க? அங்க 21 தெய்வம் மூடலாம் ஐயா தெய்வம் மூடலாம் அவ எழுந்தாடி வராரையா. 21 தெய்வங்கள் சொன்னா யாரெல்லாம் கூட வர்றது? தங்கையாக வழங்கக்கூடிய அவ அக்காலும் தங்கையாலும் அம்மா தங்கையாலும் ஏ 5 2 7 கண்ணி அவ அக்காலும் தங்கையாலும் அம்மா 5 2 7 கண்ணி. அக்காலும் தங்கையும் 5 2 7 கன்னிமார்கள். வேற யாரால வர்றது? ஐயா மதுரை வீர சாமியுமே ஐயா சாமியுமே என் மன்னவனின் பரிவாரம். மதுரை வீரசாமி மட்டுமா? வேற யாரெல்லாம் வர்றது? ஐயா ஓரே வீரனுமே ஐயா வீரனுமே ஆண்டவனும் பக்கத்திலே. அகோர வீரம் மட்டுமா? வேற யாரெல்லாம் வர்றது? அங்கே 9 கம்பளம் 18 தொட்டியத்தை தகித்தோடு பரிபாலனை செய்திடக்கூடிய அங்க தொட்டியத்தே சின்னாலும் அந்த சின்னாலும் என் துறைமகனும் அறிவையா. தொட்டியத்து சின்ன அந்த துறைமகனும் கூட வர வேற யாரெல்லாம் வர்றது? ஐயா முத்தாலே ராவுத்தரும் ராவுத்தரும் அல்ல முன்னோடும் செவிகரா.
அப்படி இன்னும் கருப்பசுவாமி கூட வேற யாரெல்லாம் வராங்க? அங்க வாழ முனி ஜம்முனியா ஐயா ஜம்முனியா அல்ல வாழ்கொடுக்கோ சடா முனியா. வாழுமுனி செம்முனி வரங்கொடுக்கும் ஜடாமுனி. வேற யாரெல்லாம் வராங்க? அங்க கருமுனியா முத்துமுனி, அங்க கருமுனியா முத்துமுனி, என் கருப்பருடே காவலுக்கு. கருமுனி, முத்துமுனி, கும்பமுனி, வேதமுனி, ஞானமுனி, இப்படி சொல்லக்கூடிய பலவிதமான அங்க முனியப்பே கூட்டம் மூடலாம் ஐயா கூட்டம் மூடலாம் என் மூர்க்க மூடலாம் கருப்பாங்க ஆடி வர்றாரு. எங்கள் கருப்பசுவாமி வருகிறார் என்றால் மக்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்க? இங்க ஆண்டவனும் வருகிறார் என்று ஐயா வருவார் என்று இந்த ஆவணி எல்லாம் காத்திருக்கே. எங்கள் ஆண்டவர் வருவார் என்று இந்த அவனியெல்லாம் காத்திருக்க எங்கள் ஆண்டவர் கருப்பசாமி விளையாடி வந்தார்னு சொன்னா அவர் என்ன செய்வாரு? அவர் ஏறிடுவார் வீச்சருவா ஐயா வீச்சருவா ஐயா ஏழு உலகம் கிடுகிடுங்க. வீச்சருவாங்கப்பா அங்க மீதிலேறி மீதிலேறி ஐயா வேண்டு ஓர்க்கு தேவா கூறி ஓரைப்பா. அப்படிப்பட்ட கருப்பையா வீத்தருவா மீது ஏறி வேண்டுவோருக்கு குறைவுரைத்து மக்களுடைய குறைகளை எல்லாம் தீர்த்து எங்கள் ஆண்டவர் எதுக்கு ஆசைப்பட்டாரு? இவன் சாராயங்கள் குடிப்பா அல்ல சேவக்கரி முட்டதிம்பா ஐயா சாராயம் கல் குடிப்பான் ஐயா கல் குடிப்பான் ஒரு சேவக்கரி கருப்பா முட்டதிம்பா. ஐயா குளங்கோளம்மா கல் குடிப்பான் ஐயா கல் குடிப்பான் ஒரு கோழிக்கறி கருப்பா முட்டதும்பா.
சாராயங்கள் குடிப்பார், சேவல் கறி முட்டை திம்பார், குடங்குடமா கல் குடிப்பார், கோழிக்கறி முட்டை திம்பார். அதோடு மட்டுமா, என் கஞ்சாலப்பா வேறியடா ஏறியடா கணவேறி எந்தியவா அவர் எங்கள் ஊரே. கஞ்சா வெறியல் கணவெறியன் எங்கள் துறை அபினி வெறியல் அதிகோபம் கொண்டவர் எங்கள் கருப்ப சுவாமி. இந்த உடுக்க இசை பாடலிலே மக்களுக்கு அருள் கொடுக்க வேண்டி என் ஆண்டவனாகப்பட்டவர் காத்தாய் பறந்து வந்து கேட்டவர்க்கு வரம் கொடுத்து கீர்த்தியான வாழ்வு கொடுத்து வேண்டுவோர்க்கு வரம் கொடுத்து வினைகளெல்லாம் தீர்த்து வைத்து மக்களுக்கு வரம் கொடுத்து மங்களமாய் வாழ வைப்பார் எங்கள் கருப்பையன். ஐயா கருப்பையன் தன் புகழே, ஐயா தன் புகழே இந்த கலியுகத்தில் பார்ப்பவர்க்கு இந்த ஆண்டவனுடைய புகழை இந்த கலியுகத்திலே காணக்கூடிய இந்த உடுக்கை இசையோடு காணக்கூடிய அனைவருக்கும் இன்னைக்கு என்ன நாள்? அன்னையர் தினம். தாய்களுக்காக இருக்கின்ற இந்த தினத்தினிலே, இந்த அன்னையர் தினத்தினிலே அவர் நோயெல்லாம் தீர்த்து வைத்து, ஐயா தீர்த்து வைத்து ஒரு தாயை போலே உங்களை காத்திடுவா. நோயெல்லாம் தீர்த்து வைத்து தாய் போலே காத்திடுவார். அல்லும் பகலும் 60 நாளையும் ஏமம் சாமம் எந்தெந்த வேலையும் அஞ்சாதே என்று சொல்லி ஆதரவு கரம் கொடுத்து உன் பக்கத்திலே துணை இருப்பான், ஐயா துணை இருப்பான். பாண்டவனே எங்கள் தூரே, ஐயா பாங்குடனே எங்கள் தூரே. உன்னை வருந்துகின்றே மக்களுக்கு, ஐயா மக்களுக்கு என் வரம் எல்லாம் தந்திடையா. கருப்பையா எல்லாருக்கும் எல்லா வரமும் கொடுத்து இன்பமான வாழ்வை கொடுக்க வேண்டும் ஐயா கருப்பா.